ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen cotton saree with embroidery work பண்ண saree. Saree வந்து நல்லா பியூர் லினன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லினன் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வாங்கியிருக்கீங்க, எல்லாமே தெரியும். இதில் என்ன ப்ளஸ்னால் லினனில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லும் டிசைன் ஒர்க் பண்ண ப்ளவுஸு, சாரீக்கு பார்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், 1 மீட்டர் சூப்பராக ஃபுல்லுமே. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, நல்லா எம்ப்ராய்டர் ஒர்க் பண்ணது பாருங்கள். ஸ்லீவில் வந்து இந்த மாதிரி ஜரி அந்த லைன் ஷேட்ஸ் வந்திருக்கும். ஸ்ட்ரைப் பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஜிக்ஸாக்ல உங்களுக்கு அழகாக இது ஃபுல்லுமே பாருங்கள் எம்ப்ராய்டர் பண்ணது தான். அதுதான் அதோட இது பேக் சைடு. இது சூப்பராக இருக்கும். 1 மீட்டர் ஹெவி ஒர்க் பண்ண ப்ளவுஸு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 650 அண்ட் எபோவ். இதில் ப்ளைனாக வந்திருக்கும் பார்டர், இந்த டிசைன் இல்லாமல் அது 550 ப்ளஸ் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன். டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா new design, Christmas new இயர்க்காக உங்களுக்கு வந்திருக்கு. நல்லா அழகாக இருக்கும். இதில் வந்து ஒரு 6 கலர்ஸ் இருக்குது. கேட்லாக் அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக அது பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே சொருகிற இடம் தவிர இது எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்திருக்கும். உள்ளே வந்து ஃபுல்லாக கொடுத்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி நல்லா அழகாக இருக்குது. வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபால்ஸ் வச்சிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப உங்களுக்கு லைஃப் கொடுக்கும், நல்லாயிருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்து ப்ளைனாக வந்து கீழே பாட்டமில் மட்டும் பார்டருக்கு பதிலாக நல்லா ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இது வந்து உள்ளே சொருகிற இடம், அது மட்டும்தான் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். மீதி எல்லாமே இந்த ஒர்க் வந்திருக்கும். ஹாஃப் மட்டும் கிடையாது, நம்ம ப்ளீட்டுக்கும் வந்திருக்கும். அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்திருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பாருங்கள், சூப்பரான உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் கொடுத்து நல்லா அழகாக ஃபுல்லும் கம்ப்ளீட்டிங் ஃபினிஷிங்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த எட்ஜு வரையும் உங்களுக்கு இருக்கும். உள்ள சொருகிற இடம் தவிர மீதி எல்லாமே இந்த டிசைன் வந்திருக்கும். இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது. நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் போகாது. ஏன்னா full and full embroidery work தான், த்ரெட் ஒர்க் தான் உங்களுக்கு. அதனால ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்க கலர்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், வெயிட்லெஸ் ஆனது, நல்லா சாஃப்டாக வித்தவுட் அயனிங் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்டார்ச் போடணும்னு கிடையாது, ஏன்னா பியூர் லினன். இந்த பீஸ் தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தது. இதில் வந்து எல்லோ ஷேடில் ஆரஞ்சு, அப்புறம் உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலரு, தென் பர்பிள், அப்புறம் பிங்க்கு, ஒரு பேரட் க்ரீனு, எல்லா கலர்ஸுமே இந்த பார்த்துட்டு இருக்க எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதில் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். எங்களுக்கு இந்த டிசைன்ஸ் எதுவும் வேணாம், பட் இந்த கிராண்டான அதே ப்ளவுஸு இந்த மாதிரி எம்டியாக வேணும் அப்படின்னா இதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 580 வரும். ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம் ஆல் ஓவர் இந்தியா. உங்களுக்கு பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எத்தனை பீஸ் வேணாலும் சேமாக கிடைக்கும். பட் டைம் மட்டும் ஒரு 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். இது இல்லாமல் நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கு. நியூவாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு கலெக்ஷன் வர வர நாங்கள் ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம்.
ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.